மரியாதைக்குரிய புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வை. முத்துராஜா அவர்களுக்கு வணக்கம். இவங்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, அதாவது வந்து இந்த ஊடகத்தின் வாயிலாக ஐயாவுக்கு தான் அந்த செய்தி சொல்றோம். அது முக்கியமான செய்தி. கல்வி படிக்கிறதுக்கு அவங்க வந்து உதவி கேட்டு வந்திருக்கிறாங்க. அண்ணனுடைய பேர் வந்து ரங்கராஜ்.
வெங்கராஜ்.
சொந்த ஊர்னா?
சூசையப்பர்பட்டினம்.
எந்த மாவட்டம்?
புதுக்கோட்டை மாவட்டம்.
தாலுகா?
குளத்தூர் தாலுகா.
குளத்தூர் தாலுகா. என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
கூலி தொழிலாளி.
கூலித்துறை வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. அவங்க யாரு?
பொண்ணு.
ஒண்ணு என்ன படிச்சிருக்கிறாங்க?
+2 படிச்சுட்டு இப்போ காலேஜுக்கு சேர்க்கறதுக்காக வந்திருக்கேன்.
எந்த கல்லூரி?
கலைஞர் கல்லூரி.
கலைஞர் கல்லூரி. ஒரு முக்கியமான தகவல் சொன்னாங்க ஐயா. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, பொதுமக்களுக்கும் சொல்றோம், அரசு உயரதிகாரிகளுக்கும் சொல்றோம். அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, பாப்பா பேர் வந்து, தங்கச்சி பேர் வந்து விமலா. இவருடைய பேர் வந்து விமலா. இவங்க வந்து 10ஆம் வகுப்புல நல்ல மார்க் வாங்கியிருக்கிறாங்க. அதாவது வந்து அவங்க வந்து பட்டியல் வகுப்பை சேர்ந்தவங்க. 241 மார்க் வாங்கியிருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு சில குடும்ப சூழ்நிலையினால அவங்க படிச்ச இவ்வளவு மார்க் வாங்குறதே ஒரு பெரிய விஷயம். இது 10th வந்து 241 மார்க் வாங்கியிருக்காங்க. 11ஆம் வகுப்புல 268 மார்க் வாங்கியிருக்காங்க 600க்கு. அதே போல 12ஆம் வகுப்புல 600க்கு 310 மார்க் வாங்கியிருக்கிறாங்க. அப்படி படிச்சுட்டு இருக்கும் பொழுது அவங்க வந்து அரசு கலைக்கல்லூரியில படிக்கணும் அப்படின்னு விரும்புறாங்க. அரசு கலைக்கல்லூரியில புதுக்கோட்டை மாவட்டத்துல, அதுவும் புதுக்கோட்டை நகரத்துல படிக்கணும், மாநகரத்துல படிக்கணும்னு விருப்பப்பட்டிருக்காங்க. அதுக்கு வந்து அவருடைய சொந்த கிராமத்துல உப்பிலியக்குடின்னு ஒரு கிராமத்துல போய் ஒரு நெட் சென்டர்ல ஒரு திருமலை ராயபுரம் நெட் சென்டர்ல போயிட்டு அப்ளிகேஷனுக்கு ஃபில் பண்ணி ஆன்லைன்ல ஏற்ற சொல்லியிருக்காங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து கவுன்சிலிங் போகணும். அதாவது வந்து மாமன்னர் கல்லூரி, கலைஞர் கருணாநிதி மகளிர் கல்லூரி, இந்த கல்லூரியில வந்து படிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆன்லைன்ல நம்ம அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணதும் அதுக்கப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் செகண்ட் ஷிஃப்ட் ரெண்டுல சூஸ் பண்ணி அவங்க வந்து இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. அதில் யார் மார்க்கின் அடிப்படையில் செலெக்ஷன் பண்ணுறது வழக்கம். அதானம்மா, அதானே? அம்மா என்ன பாப்பா என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, எனக்கு நான் மார்க் மீடியமாக எடுத்துக்கிறேம்மா, எனக்கு வந்து செகண்ட் ஷிஃப்ட் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக 2 கல்லூரியில் போட சொல்லியிருக்காங்க. மாமன்னர் கல்லூரி, கலைஞர் கருணாநிதி மகளிர் கல்லூரி, இந்த 2 கல்லூரியிலும் போட சொல்லியிருக்கிறாங்க. அவங்க என்னமா பண்ணாங்க?
அவங்க ஷிஃப்ட் ஒன்று ஒரே காலேஜ்.
ஷிஃப்ட் ஒன்றும் ஒரே காலேஜில் போட்டாங்க. அவங்க செய்த ஒரு மெத்தன போக்கு, ஒரு நிர்வாக கோளாறால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணுக்கு வந்து இப்போ கவுன்சிலிங் போயிட்டு அவங்களுக்கு கிடைக்கல. ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட்ல கிடைக்காதனால ரொம்ப வேதனையோட பொய் சொல்லக்கூடாது, ஏன்னா எல்லாரும் பாக்குறாங்க. நேத்துலேருந்து பயங்கரமான அழுகை. அண்ணன் கூப்பிட்டு சொன்னாரு, தம்பி அவங்களை எப்படியாவது படிக்க வைக்கணும்பா, எப்படியாவது சேர்க்கணும்பா அப்படின்னாரு. அண்ணன் நம்ம முத்துராஜ் அண்ணனை பொறுத்தவரையிலும் கல்வி ரீதியா அவர் வந்து இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளிய அனைத்து மக்களுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்காருன்னு நம்ம நீலம் பண்பாட்டு மையம் சார்பா அண்ணனுக்கு வந்து ஒரு கோரிக்கை வைப்போம், நிச்சயமா நிறைவேற்றுவாரு அப்படின்னு அண்ணன் சொன்னேன். ஐயோ அவசியம் எனக்கு பண்ணி கொடுத்துடணும் தம்பின்னாங்க. பாப்பாவும் நைட்டு பேசுனாங்க, ரொம்ப ஒரு கண் கலங்கி பேசுனாங்க, ரொம்ப வேதனையா இருக்கு. நிச்சயமா அண்ணனுக்கு இப்ப கவனத்துக்கு நம்ம அனுப்பிடுவோம், உறுதியா அவர் செய்வார். ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்சுமா நீலம் பண்பாட்டு மையம் கோரிக்கையா ஒரு பல்வேறு கோரிக்கைகள் வச்சோம். எல்லாம் கல்வி தான், படிப்புக்கு தான். நிறைய பேருக்கு பண உதவி செஞ்சிருக்கிறாரு. உங்களை மாதிரி வந்து பெண் குழந்தைகளுக்கு தேவையான அடிப்படை விஷயங்கள் செஞ்சிருக்கிறாரு. இந்த மாதிரி நிறைய செஞ்சுட்டு இருக்காரு. நம்ம அண்ணன் கவனத்துக்கு சொல்லுவோம், நிச்சயமா உங்களுக்கு வந்து படிப்புக்கு உதவி செய்வாரு. இதுல ஒரு சிறப்பம்சம் என்னவென்றால், இந்த பொண்ணு அந்த என்ன ஸ்கீம் தம்பி, NMSS NMSSன்னு ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் தேர்வுல நடத்தக்கூடிய தேர்வுல வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
NMS
வருஷத்துக்கு 12,000 ரூபாய்க்கு மேல அந்த பொண்ணு வந்து ஸ்காலர்ஷிப் வாங்கி படிப்புக்கு அவங்களுக்கு உதவியா இருக்குன்ட்டு அதுல பரீட்சையில பாஸ் பண்ணிருக்கிறாங்க. குடும்பத்துக்கு ரொம்ப சந்தோஷப்படுறாரு அப்பாவும். இந்த மாதிரி அப்படி நல்லா படிக்கக்கூடிய பொண்ணுக்கு இந்த கல்லூரியில கிடைக்கலையே அப்படின்னு வேதனைப்படுறாரு. ஆகவே வந்து அவங்களுடைய நிர்வாக கோளாறுனாலதான் அந்த பிரச்சனை. இதுக்காக வந்து நம்ம போய் போலீஸ்ல புகார் கொடுத்து நடவடிக்கை எடுக்க சொல்ல முடியாது. ஆகவே அதிகாரிகள் நினைச்சா கண்டிப்பா அந்த பொண்ணுக்கு ஒரு நீதி கிடைக்கும், நீதி கிடைச்சு நல்லா படிப்பாங்க அப்படின்னு சொல்றோம். வேற என்னப்பா?
second shift தான் அவங்க கேட்டிருந்தாங்க.
இப்ப என்ன எந்த ஷிஃப்ட் வேணும் உங்களுக்கு?
செகண்ட் ஷிஃப்ட் தான். செகண்ட் ஷிஃப்ட் தான்.
இப்ப வந்து அவங்க படிக்கிறதுக்கு வந்து ரெண்டு கல்லூரிலையும் புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய அரசு கலை கல்லூரியில ரெண்டாவது ஷிஃப்ட் அதுல கிடைச்சா கொஞ்சம் காலையில எந்திரிச்சு படிச்சுட்டு வந்து இங்கே கல்லூரிலையும் படிச்சுட்டு வீட்டுக்கு போறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும்னு சொல்றாங்க.
செகண்ட் ஷிஃப்ட் தூரம் வச்சு ஊருக்கு
தூரம் அவங்க இங்கேருந்து வந்து 25 கிலோமீட்டருக்கு மேல இருக்கிறான். அதனால வந்து காலையில வெள்ளனை கிளம்பி வர முடியாது. அப்பா கொஞ்சம் கூலி தொழிலாளி, குடும்பத்திலையும் குழம்பு கொஞ்சம் வீட்டு வேலையில நிறைய இருக்கு. அதனால அதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு நம்ம வந்து ரெண்டாவது ஷிஃப்ட் வந்தா கொஞ்சம் நல்லா படிப்புல கவனம் செலுத்தலாம் அப்படின்னு சகோதரி தம்பிகிட்ட சொல்லியிருக்கிறாங்க. இப்போ தம்பியும் அதை சொல்லியிருக்கிறாரு. என்னப்பா வேற என்னப்பா சொல்லணும்?
அவங்க அந்த NMSS சொன்னீங்களா?
ஆமா, அதை ஜெயிச்சுட்டாங்க, அது பரிசு வாங்கிட்டு இருக்காங்க. வேறப்பா? ஆகவே அண்ணன் மரியாதைக்குரிய முத்துராஜ அண்ணன் அவர்கள், டாக்டர் முத்துராஜ அண்ணன் அவர்கள் மாணவி விமலாவுக்கு கல்வி பயில உதவி செய்யுமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.